அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். திருச்சி தெற்கு மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பின் சார்பாக samathuva pongal விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தார். இதில் புது பானையில் பொங்கலிட்டு அந்த பொங்கலை அனைவருக்கும் வழங்கி அதனை தொடர்ந்து அரங்கேறிய சிலம்பம், ஒயிலாட்டம், உரையடி நிகழ்வு, பறை இசைத்தல் மற்றும் இன்னிசை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய தமிழ் மொழியின் இசை வடிவத்தில் முதன்மை பெறுவது பறை இசையாகும். பறை, பறைதல் என்றால் செய்தி பகிர்தல், சொல்லுதல் என்று பொருள்படும். அதற்கு ஏற்றாற் போல சிறப்பாக பறை இசைத்து காண்பித்தனர். அதன் பிறகு இன்னிசை பாடல்களை பாடிக்கொண்டே துணை முதலமைச்சர் அவர்களின் படத்தினை அழகாக வரைந்து காண்பித்தார்கள். அதனை தற்போது பார்க்கலாம்.
ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேடப் பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேடப் பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் தாழும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேடப் பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேடப் பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள்.
போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இளஞ்சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை கட்டுங்கள், விண்ணை தொடுங்கள். பேருக்கு வாழ்வதில் வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை. என்னென்ன தேவைகள் அன்பில் அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
ஒரு சமூகத்தோட பண்பாடு கலாச்சாரத்தை எத்தனை விதமா சொன்னாலும் அதை நடனத்தின் மூலமா சொல்லும்போது அதனுடைய அழகு மென்மேலும் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தமிழர்களோட அழகிய நடனக்கலைன்னு பார்த்தா அது கோலாட்டம் தான். அந்த கோலாட்டத்தை ரொம்பவே அழகா ஆடி காண்பிச்சாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
நமது அமைச்சரோட படத்தை வரைஞ்சிடலாமா? அப்ப எல்லாம் ஒரு கைத்தல் கொடுக்கணும்ல, எனக்கு உற்சாகப்படுத்த கொடுக்கணும்ல.
பூங்காத்து திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா?
ராசாவே வருத்தமா, ராசாவே வருத்தமா, ஆகாயம் சுருங்குமா, ஏங்காதே அது உலகம் தாங்காதே, அடுக்குமா சூரியன் கருக்குமா.
என்ன சொல்லுவேன் என் உள்ளம் தாங்கல, மெத்த வாங்கல தூக்கத்தை வாங்கல.
யாருக்கு தாயில்லை, உன்னை மீறவே ஊருக்குள் யாரில்லை.
ஏதோ என் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி.
சுகராக
யாரது போறது?
கோயில் பாடலோ தன் முகம் காட்டுமா?
அடி நீதான அந்த குயில், யார் வீட்டு சொந்த குயில்? ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி பறந்ததே, உலகமே மறந்ததே.
நான் தானே அந்த குயில், தானாக வந்த குயில்.
என்ன சொல்லுவே என் உள்ளம் தாங்கல, மெத்த வாங்கல, தூக்கத்தை வாங்கல.
வேதனை யாருக்கு தாயில்லை, உன்னை மீறவே ஊருக்குள் ஆளில்லை.
ஏதோ என் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி.
சுகரா
பூங்குயில் யாரது?
கொஞ்சம் பாருங்க, பெண் குயில் தானுங்க. நான் தானே அந்த குயில், தானாக வந்த குயில். ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி பறந்ததா உலகெல்லாம் மறந்ததா.
பெரியவர்களுக்கும் முதலில் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இயக்கத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய பிறந்தநாளை முன்னிட்டு திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவருடைய பிறந்தநாள் வயதை குறிக்கின்ற வகையில் 47 விதமான நிகழ்வுகளை நாம் கொண்டாடிட வேண்டும் என்று முடிவு செய்து இன்றைக்கு இப்பொழுது 47வது நிகழ்வாக இந்த சமத்துவ பொங்கலை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முழுமையாக ஒத்துழைத்த எங்களுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை மாவட்ட கழகத்தின் சார்பாக தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உழவர் என்று வரும்பொழுது முத்தமிழர் கலைஞர் அவர்களை எப்படி பாதுகாத்தார், எப்படி பாராட்டினார், எப்படி போற்றினார் என்பதெல்லாம் வரலாறு. குறிப்பாக நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது 2006 2011ஆம் ஆண்டு ஒட்டுமொத்தமாக நம்முடைய உழவர்களுடைய அந்த கடனை 7000 கோடி ரூபாய் கடனை ஒரே கையெழுத்தில் தள்ளுபடி செய்தவர் யார் என்று சொன்னார் அவர். அவருடைய வழியில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய கடனை எல்லாம் ஏறத்தாழ 12,500 கோடி ரூபாய் கடனை முழுமையாக தள்ளுபடி செய்தவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர். நாம் இவ்வளோ அப்படி அவங்கள பாதுகாத்துட்டு இருக்கிறோம். ஆனால் உங்களுக்கே தெரியும், உழவர் மக்களுடைய கழுத்தை நெருக்கின்ற விதமாக 3 உழவர் சட்டத்தை கொண்டு வந்து அந்த ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் அதுக்கான நெருக்கடியை தந்தது என்று அதையும் எதிர்த்து போராடிய காரணம் தான் இன்றைக்கி அதிலையும் பின்வாங்கி இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த வெற்றியும் அந்த வெற்றிக்கான குரல் எங்கிருந்து முதலில் ஒலித்தது என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டில் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய குரலாகத்தான் அதுவும் இருந்தது என்கின்ற அந்த பெருமையோடு இன்றைக்கு உங்கள் முன்பு நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த கல்வி என்று வரும்பொழுது படித்து படித்து ஒவ்வொருத்தரையும் சொல்கிறோம். நாங்கள் எதுக்காக சொல்கிறோம்? மாநில பட்டியலுக்கு கொடுத்துருங்க, எங்கள் பிள்ளைங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்கள் பிள்ளைக்கு என்ன தேவைன்றது எங்களுக்கு தெரியும், நாங்கள் பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்கிறோம்னு நாங்கள் எதுக்காக சொல்கிறோம்? 2 நாட்களுக்கு முன்பு கூட ஒன்றிய அரசாங்கத்துடைய தரவு என்ன வந்திருக்கிறது சொல்றாங்க, இடைநிற்றலே இல்லாத மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழ்நாடு என்கிற பெயரை நாம் பெற்றிருக்கோம் என்று சொல்லும்போது எங்களுக்கு என்ன செய்யணும் எங்களுக்கு தெரியும், எங்ககிட்ட நீங்க கொடுத்துருங்க. உடனே இதை சொன்னால் அந்த மாநிலத்தில் தேசிய கட்சியினுடைய மாநிலத்தில் ஒரு தலைவர் அக்கா தமிழிசை சொல்றாங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே வரலாறை தெரிந்து கொள்ளுங்கள், இது எப்பொழுது மாநில பட்டியலிருந்து எங்களுக்கு வந்தது தெரியுமா, கன்கரண்ட் லிஸ்ட் எப்போது வந்து தெரியுமா, எந்த ஆட்சி காலத்து வந்தது தெரியுமான்னு சொன்னாங்க. நான் திருப்பி சொல்றேன் அக்கா அவர்களே, கன்கரன்ஸ் லிஸ்ட் அப்படின்னாலே அது ஒத்திசைவு. அந்த ஒத்திசைவு என்று சொன்னால் 2 பேரும் சேர்ந்து கலந்து முடிவு எடுக்கலாமா எடுக்க வேணாமா, உங்களுக்கு அது ஒத்திசைவோடு இருக்கிறதா என்று கேட்கணும். இது வரைக்கும் யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ காங்கிரஸ் பேருக்கும் இருந்தது என்று சொன்னாலும் எந்த ஒரு நெருக்கடியும் கொடுக்காமல் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க செஞ்சுக்கோங்கன்னு தான் சொன்னாங்க தவிர யாரும் உள்ள குறுக்க போந்துட்டு இதை ஒத்துக்கிட்டு இதை கையெழுத்து போட்டாதான் உனக்கு நான் பணம் தருவேன், இதை நீ ஒத்துக்கிட்டாதான் உனக்கான நிதியை தருவேன் இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை. முதல் முறையாக இப்ப புதுசா நீங்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. என்ன சொல்றீங்க? மும்மொழி கொள்கையில நீ கையெழுத்து போட்டாதான் நான் உனக்கு இந்த காசை தருவேன் அப்படின்னு சொல்றீங்களே, அது எப்படி சொல்றாரு அந்த அமைச்சர்? அந்த மாநிலத்தினுடைய யூனியன் மினிஸ்டர் என்ன சொல்றாரு? ஒன்றிய மாண்புமிகு அமைச்சர் என்ன சொல்றாரு? கையெழுத்து போடுங்களேன், வித்தின் ஹாஃப் அன் அவர் பணத்தை தந்துடுறேன், இது ஒரு பிரச்சனையே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சொல்றார், நம்முடைய கொள்கையை விட்டு அந்த பணத்தை வாங்கணும்னு அவசியம் இல்லை, அது எவ்வளோ ஆனாலும் சரி அதை நான் பார்த்துக்கிறேன், நீ தைரியமா நீ கல்வித்துறையை நீ பார் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் இன்னைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம்.
ஆக அப்படி இன்றைக்கு எவ்வளோ நெருக்கடி வந்தாலும் சரி, அதெல்லாம் முதலில் தள்ளிவிட்டு நமக்கான கொள்கை இருக்கின்றது, நம்முடைய பிள்ளைகள் நாம பாதுகாப்போம் என்கின்ற விதத்தில் இன்றைக்கு எல்லா விதத்திலும் முன்னேறிய ஒரு மாநிலமாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்க அது எங்களுடைய ஹெட்மாஸ்டர் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கும்போது நமக்கு வேற என்ன கவலை வேண்டும். ஆக இப்படி எல்லா விதத்திலும் நம்முடைய முதலமைச்சருக்கும் சரி, அரசுக்கும் சரி, ஏன் பல நேரங்களில் நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்முடைய துணை முதலமைச்சருக்கும் நன்றி தெரிவிக்கின்ற ஒரு நல்ல நாளாகத்தான் இந்த சமத்துவ பொங்கலை நாங்கள் பார்க்கின்றோம். ஆக இதில் கலந்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் முதல் முறையாக என்னோடு இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற என்னுடைய மனைவிக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து உங்கள் அனைவரும் சார்பாக நம்முடைய துணை முதலமைச்சர் வாழ்வாங்கு வாழணும் என்று வாழ்த்தி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் மாதத்திலேயே தை மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. தமிழர் திருநாளாம் தை பொங்கலை அறுவடை திருநாளாவும் கொண்டாடுறாங்க. அப்படிப்பட்ட பொங்கல் விழாவை samathuva pongal விழாவா திருச்சி தெற்கு மாவட்ட மாநகர பகுத்தறிவு கலை இலக்கிய பேரவை நடத்துனாங்க. அதை நம்ம இவ்வளோ நேரமா கண்டு கழிச்சோம். மீண்டும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.